காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் நலத்திட்ட உதவி வழங்கினர். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் தி.வ.எழிலரசு தலைமையில் பொது மக்களுக்கு நலத்த உதவிகள் வழங்கினார். ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு நடராஜபுரத்தில் உள்ள தனது இல்லத்தில் 100க்கு மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மரக்கன்று, புடவை உள்ளிட்ட உதவிகள் வழங்கினார். காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தி.வ.எழிலரசு தனது பிறந்த நாளை முன்னிட்டு தலைவர் திருமாவளவன் சந்தித்து ஆசி பெற்று ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். அவருக்கு மாவட்ட ஒன்றிய கிளை கழக இளைஞரணி நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிகழ்வில் விழுப்புரம் மண்டல செயலாளர் சு.க. விடுதலைச்செழியன், ஒன்றிய செயலாளர் குருவளவன், ஜார்ஜ் வளவன், பேரூர் செயலாளர் அசோக்குமார், துணை செயலாளர் முரளி, திருவங்கரணை பாபு, நடராஜபுரம் நிர்வாகிகள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தயாளன், சண்முகம், சரவணன், வினோத், ஜீவானந்தம், பிரபு, வினோத்குமார், செல்வகுமார், ராபின் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.